வணக்கம் அபிபி. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Daryl Dixon season டூவோட first episode the kindness of strangers, அந்நியர்களின் கருணை.
நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம்.
எபிசோட் ஸ்டார்டிங்கில் லாரனை பேக் ஷாட்டில் கையில் பேக்கோட காமிக்கிறாங்க. அப்போ வாக்கர் சவுண்ட் கேட்டதுமே லாரன் பேக்கை கீழே போட்டுட்டு திரும்பி பார்த்தா நிறைய வாக்கர்ஸ் அவரை கடிக்க வந்துகிட்டு இருக்குதுங்க. லாரன் உடனே கையில் உள்ள கத்தியை வச்சு எவ்வளோ வாக்கர்ஸை கொல்ல முடியுமோ கொல்றாரு. ஒரு லெவலுக்கு மேலே அவரால் முடியலை, கீழே விழுந்துடுறாரு. வாக்கர்லாம் இப்போ அவரை கடிக்க போகுதுங்க. நிராஜபானியா இருக்கிற லாரனுக்கு என்ன பண்றதுன்னே தெரில. உடனே காப்பாத்துங்கன்னு கத்துறாரு. அப்போ யாரோ ஒரு கம்பியில கெட்டியிருக்க கயிறை பிடிச்சி இழுக்கிறாங்க. இது வேற யாரும் இல்லைங்க, நம்ம டேரியல் டிக்சன் தான். இவர் லாரனுக்கு வாக்கர் கிட்ட இருந்து எப்படி பாதுகாப்பா இருக்கிறதுன்ற ட்ரைனிங் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இவங்க ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருக்கிறது நெஸ்ட் பக்கத்துல இருக்க வெறும் இடத்துல தான். டேரியல் டிக்சன் மீதி இருக்கிற வாக்கர்ஸ் எல்லாம் கொன்னுக்கிட்டே நீ சண்டேல இருந்து பின் வாங்கிட்டு அதான் கீழே விழுந்துட்டு அப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. லாரண்ட் என்னாலாம் உங்களை மாதிரி ஆகவே முடியாதுன்னு சொல்றாரு. டேரியல் அதுக்கு அடே உனக்கு ட்ரைனிங் ஆரம்பிச்சே ரெண்டு வாரம் தான்ப்பா ஆகுதுன்னு சொல்லிட்டு போய் வாக்கர்ஸ் முதுகுல மாட்டி இருக்கிற கம்பியெல்லாம் கழட்டிக்கிட்டு இருக்காப்ல. லாரன் அப்ப பெரிஜின் இந்த வாக்கர்ஸ்க்கும் ஆன்மா உண்டுன்னு சொல்லியிருக்காருன்னு சொல்ல டேரியல் நீ ஃபாதர் ஜீனை மிஸ் பண்றியான்னு கேட்க, மிஸ் பண்றேன்னா ஆனா எனக்கு இந்த நெஸ்ட்ல இருக்க தான் பிடிச்சிருக்கு, நமக்கு பிடிச்சவங்க எங்க இருக்காங்களோ அதுதான் நம்மளுக்கு வீடுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே பின்னாடி இருந்து கில்பர்ட்னு ஒரு ஆள் வந்து பிலாசபி கிளாஸ்க்கு லேட் ஆகுதுன்றாரு. லாரன் தான் கண்டிப்பா போகணுமான்னு கேட்க கில்பர்ட் அதுக்கு லொசாங் உங்களை கண்டிப்பா அட்டன் பண்ண சொன்னாருன்னு சொல்லிட்டு டேரியல் கிட்ட லொசாங் உங்ககிட்ட பேசணுமா, ஸோ ப்ளீஸ் கொஞ்சம் உள்ள வாங்கன்னு சொல்றாங்க. டேரியலும் ஓகேன்னு சொன்னதும் சீன் கட் ஆகுது. அடுத்த சீன் நெஸ்ட்டை காமிக்கிறாங்க. நெஸ்ட்டுக்குள்ள ஒரு மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. லொசாங் இங்க நமக்கு பாரிஸ்ல இருந்து ஒரு கவலை அளிக்கும் அறிக்கை வந்திருக்கு. நம்மளோட யூனியன் ஆஃப் ஹோப்புக்குள்ள ஜீனட்டோட வாழும் சக்தி புகுந்து மூணு பேரை கடத்திட்டு போயிட்டாங்கன்னு சொல்றாரு. கூட்டத்துல இருக்க ஒரு பொண்ணு மூணு பேர் பேரையும் சொல்றாங்க, மார்டின், ஃபாலோ மற்றும் எமிலின்னு. இப்ப எமிலியோட பேரை கேட்டதும் சில்வி ரியாக்ட் ஆகுறாங்க. இசபெலா இவங்களை சமாதானப்படுத்த லொசாங் இதை பார்த்துட்டு உங்களுக்கு இந்த ஆட்களை தெரியுமான்னு கேட்கிறாரு. சில்வி எமிலி என்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்ல இசபெலா ஃபாலோ தான் எங்களை பாரிஸ்ல இருந்து தப்பிக்க ஹெல்ப் பண்ணாருன்னு சொல்றாங்க. பேரு வாசிச்ச நியூஸ் லேடி அப்படின்னா ஜீனட் அவங்க மூலமா இங்க வந்துருவாங்கன்னு குண்டை போட லொசாங் அவங்களுக்கு யாருக்காவது நெஸ்டோட எக்ஸாக்ட் லொகேஷன் தெரியுமான்னு கேட்கிறாரு. இசபெலா அவங்களுக்கு இந்த இடம் தெரிய வாய்ப்பே இல்லைன்றாங்க. நியூஸ் லேடி அதை நம்மளால உறுதியா நம்ப முடியாதுன்னு இன்னொரு குண்டை போடுறாங்க. லொசாங் உடனே மேத்தேஷ்ட நீ உன்னோட சாரணர்கள் கிட்ட அவங்கள பத்தின ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் வாங்குன்னு சொல்ல சில்வி உடனே நாம அது வரைக்கும் அமைதியாவா இருக்க போறோம், நாம அவங்கள காப்பாத்தணும்ன்றாங்க. லொசாங் ஆமா நம்ம அவங்கள காப்பாத்த தான் போறோம், ஆனா பொறுமையா இருக்கணும்னு சொல்ல டேரியல் அப்ப மீட்டிங்குள்ள வந்து பொறுமை நம்மளுக்கு உதவாது, ஜீனட் அவங்ககிட்ட இருந்து தாக்கல் எதுவும் கிடைக்கலனா அவ்வளவுதான் அவங்கள கொன்னுடுவான்றாரு. மீட்டிங் மக்கள் அப்படியே டேரியலை திரும்பி பாக்குறாங்க. சில்வியை பயப்படுறாங்க. லோசான் என்ன சொல்றதுன்னு ஒரு செகண்ட் யோசிச்சுட்டு நாம என்ன பண்ணாலும் பொறுமையா யோசிச்சுட்டு தான் பண்ணுவோம், இப்ப மீட்டிங் முடிஞ்சிருச்சுன்னதும் மக்கள் எல்லாருமே கலையிறாங்க. லொசாங் டேரியலை மட்டும் இருக்க சொல்றாரு.
எல்லாரும் போனதும் டேரியல் லொசாங் கிட்ட நீங்க பொறுமையா இருந்தா அவங்க எல்லாரும் இழக்க வேண்டியதுதான்றாரு. லொசாங் அதுக்கு நாம அவசரப்பட்டா நாம எல்லாரும் கூட சாகலாம், சரி நீ இன்னும் எவ்வளவு நாள் தான் இங்க இருக்க போறேன்னு கேட்க டேரியல் நீங்க எனக்கு அடுத்த கப்பல் ரெடி பண்ணி தர எவ்வளவு நாள் ஆகும்னு கேள்வியை திருப்பி விட லொசாங் சரி நீ அது வரைக்கும் இங்க இருந்துக்க, ஆனா லொரானுக்கு நீ ட்ரைனிங்ல வயலன்ஸ் கத்து கொடுத்துற நிப்பாட்டணுன்றாப்புல. டேரியல் நான் அவனுக்கு பாதுகாப்பா எப்படி இருக்கேன்னு மட்டும்தான் சொல்லி கொடுக்குறேன்னு சொல்ல லொசாங் அதை அவனை டிஸ்ட்ராக்ட் பண்ணுது, அவன் இதுக்கானவன் இல்லைன்றாரு. டேரியல் எதுவுமே சொல்லாம அமைதியா அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அப்படியே டைரக்டா இசபெல்லா கிட்ட போய் நான் லாரனுக்கு ட்ரைனிங் கொடுக்கறது அவங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்றாரு. இசபெல்லா நீங்க அவனுக்கு தேவையானதை தான் கத்துக் கொடுக்குறீங்க, ஒருவேளை லொசாங் இந்த இடத்துக்குள்ள வயலன்ஸ் வேணான்னு நினைக்கிறாரோ என்னவோன்னு சொல்ல டேரியல் எனக்கு நான் இங்க இருக்கிறது சரியான்னு தெரியல, எனக்கு எப்போதுமே என் ஃப்ரெண்ட்ஸை பத்தின யோசனையா தான் இருக்கு, அவங்களும் என்னை பத்தி யோசிக்கிறாங்களான்னு தெரியலன்னு சொல்றாப்புல. சீன் இப்ப கெரல் கிட்ட ஷிஃப்ட் ஆகுது. கெரல் போன சீசன் எண்டிங்ல எடுத்த டேரியலோட பைக்கை ஓட்டிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்படியே போய் காட்டுக்குள்ள பைக்கை ஒரு மரத்துல சாச்சி நிப்பாட்டிட்டு பைனாக்குலர்ல அவங்க போக வேண்டிய இடத்துல எத்தனை பேர் இருக்காங்கன்னு ஒரு நோட்டத்தை விட்டுட்டு அந்த இடத்துக்கு போறாங்க. இங்க வந்ததும் கையை தூக்கிட்டு ஹே கைஸ் நான் இங்க ஒரு ஹெல்ப் கேட்டு வந்திருக்கேன், இது என் ஃப்ரெண்டோட பைக், இதை ரிப்பேர் பண்ண முடியுமான்னு கேட்கிறாங்க. அங்க இருக்க ஆள் நம்பர் ஒன் நீ மிக்கோட ஃப்ரெண்டான்னு கேட்க கெரல் பதில்லாம் சொல்லாம ஒரு ஸ்மைல் மட்டும் போடுறாங்க. ஆள் நம்பர் ஒன் கெரலை மிக்கோட ஆள் நினைச்சிட்டு எனக்கு பைக்கை பத்திலாம் அவ்வளவா தெரியாதுன்னு சொல்ல கெரல் அப்படியா, சரி இதுக்கு முன்னாடி இந்த பைக்கை ஒருத்தர் வச்சிருந்தார்ல அவன் எங்க இருக்கான்னு தெரியுமான்னு கேட்க ஆள் நம்பர் ஒன் அங்க இருக்க மத்த ரெண்டு பேர்கிட்ட ஹலோ நண்பர்களே இந்த பைக்கை இதுக்கு முன்னாடி யார் வச்சிருந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கிறாரு. ஆள் நம்பர் டூ கையில டிக்சனோட கிராஸ்போவோட வந்து இந்த பைக் அந்த லூசு பையன் டிக்சன் டேரியல் டிக்சன் தான் வச்சிருந்தான்னு சொல்றாரு. அதே நேரம் ஆள் நம்பர் த்ரீ நம்பர் டூ கிட்ட கார் டயர் எழுத்தர சொல்ல நம்பர் டூவும் கிராஸ்போவை ஒரு கார் மேல வச்சுட்டு போய் ஹெல்ப் பண்றாரு. கெரல் அப்படியே பேச்சு கொடுத்துக்கிட்டே வந்து டேரியல் டிக்சனோட கிராஸ்போவை எடுத்துட்டு மூணு பேரையுமே அசையாம இருக்க சொல்லி மிரட்டுறாங்க. ஆள் நம்பர் த்ரீ இன்ன மிரட்டுறியா, நீ சுற்றுவியான்னு நக்கலா கேட்க கெரல் ஆள் நம்பர் த்ரீ காலில் ஒரு அம்பை இறக்கிடுறாங்க. இப்ப மீதி ரெண்டு பேருமே பயந்துடுறாங்க. ஆள் நம்பர் டூ நம்பர் த்ரீயோட காலில் இருக்க அம்பை எடுத்துக்கிட்டே உனக்கு என்ன பைத்தியமான்னு கெரலை பார்த்து கேட்கிறாங்க. கெரல் ஆமான்னு சிரிக்காம என்கிட்ட இன்னும் அஞ்சு அம்பு இருக்குன்னு சொல்றப்ப ஆள் நம்பர் ஒன் எதையோ கெரல் மேல தூக்கி எறிய அது கிராஸ்போ மேல பட்டு ஒரு அம்பு போய் கெரல் வந்த பைக் டயர்ல ஓட்டையை போட்டுருது. அப்போ ஆள் நம்பர் டூ கெரோலை தாக்க வர கெரல் கிராஸ்போவை வச்சு அவர் வாயை உடைச்சிடுறாங்க. இப்போ ஆள் நம்பர் டூ வாயில ரத்தத்தோட அவனை சிலர் வந்து போட்ல பிரான்ஸுக்கு தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்றாரு. ஆள் நம்பர் ஒன் அவன் சொல்றது உண்மைதான், சில பிரெஞ்சு ஆட்கள் வந்து அமெரிக்கன் வாக்கர்ஸ் வேணும்னு சொன்னாங்க, நாங்களும் பிடிச்சு தந்தோம், காசு வாங்கணும், அவ்வளவுதான், அவங்களுக்கும் டேரியலுக்கும் உள்ள பிரச்சனையில தான் அவங்க டேரியலை கூட்டிட்டு போனாங்கன்னு சொல்றாப்ல. கேரள் இந்த பிரெஞ்சு ஆட்கள் திரும்ப எப்போ வருவாங்கன்னு கேட்க ஆள் நம்பர் ஒன் தெரியல, பல வருஷத்துல நாங்க பார்த்த ஒரே ஒரு கப்பல் அதுதான், நீ சில மைல் தூரம் வடக்கு பக்கமா போனா அந்த படகு தளத்தை நீயே பாத்துடலாம்னு சொல்றாரு. கெரல் இப்ப அங்க இருக்க நல்ல கார்ல ஒன்னு எடுத்துட்டு சரி நீங்க இந்த பக்கமா ஒரு மைல் தூரம் போனா உங்க ஃப்ரெண்டு மிக்கு ஒரு கார் டிக்கில இருப்பான், வேணும்னா போய் காப்பாத்துங்க இல்லைன்னா விட்டுருங்கன்னு சொல்லிட்டு கார் எடுத்துட்டு கிளம்புறாங்க. அடுத்து கெரலோட கார் போய் வடக்குல இருக்க படகு தளத்துல நிக்குது. கெரல் இறங்கி வந்து பார்த்தா இங்க வெறும் சதஞ்சு போன கப்பல்கள் மட்டும்தான் இருக்குது. கெரலுக்கு என்ன பண்றதே தெரியாம அமைதியா நிக்கிறாங்க. ட்ரோன் ஷாட்ல அப்படியே மேல அந்த இடத்த நல்லா காமிக்கிறாங்க. அடுத்து அப்படியே டைட்டில் கார்டு பிளே ஆக ஆரம்பிக்குது.
டைட்டில் கார்டு முடிஞ்சு ஷார்ட் கீழே இறங்குறப்ப கெரோல் கார்ல பாட்டு போட்டு வண்டியை ஓட்டிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அப்படியே பாட்டு பிடிக்கலைன்னா ஓடுற கார்ல இருந்து அந்த கேசட்டை தூக்கி போட்டுட்டு போயிட்டே போறாங்க. இந்த கார்ல நிறைய கேசட்ஸா இருக்கு. அதுல ஒரு கேசட்டை போடுறப்ப அதுல ஒரு ஆளோட வாய்ஸ் ஓவர் வருது. நீங்கள் இரக்கம் மற்றும் மன்னிப்பின் மூச்சை இழுக்கவும், பயம் மற்றும் துன்பத்தின் மூச்சை வெளியேற்றவும்னு சொல்லுது. இதை கேட்டதுமே கடுப்பான கெரல் கேசட்டை வெளியெடுக்க பாக்குறாங்க. ஆனா கேசட் ஸ்டக் ஆயிடுச்சு. கெரல் இப்ப செம கோவத்துல கத்துறாங்க. அப்ப வெளியே ஒரு பிளைட் போற சத்தம் கேக்குது. உடனே இவங்க ரோட்டை பார்க்காம வானத்தை பார்த்துக்கிட்டே வண்டி ஓட்டுறாங்க. டக்குன்னு குறுக்க ஒரு வாக்கர் வர கெரலோட கார் அந்த வாக்கர் அடிச்சு தூக்கி போட்டுட்டு ஒரு கம்பத்துல போய் சொருகி சோழியை முடிச்சுக்குது. இப்ப இங்க வந்த சத்தத்துல வாக்கர்ஸ் எல்லாம் வர ஆரம்பிக்குதுங்க. கெரல் போய் அதுங்க மண்டியிலேயே சதக்கு சதக்குன்னு குத்தி கொன்னுட்டு வண்டியில இருந்து எடுக்க வேண்டிய பொருள்லாம் எடுத்துட்டு பிளைட் பறக்கிற சத்தத்தை கேட்டுக்கிட்டே அது வழியா நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே நைட் ஆகுது. கெரல் அந்த பிளைட்டை ஓட்டிட்டு வந்தவரோட பண்ணை வீட்டு பக்கமா வந்து சேர்றாங்க. இந்த இடம் பாக்குறதுக்கே பயங்கர செக்யூர்டா இருக்கு. அங்க இருக்க ஆள் அவரோட பசுமை வீட்டுக்குள்ள இருந்து வெளியே வந்துட்டு போய் ஜென்ரேட்டர் செக் பண்றாரு. அப்ப கெரல் லைட்டா நகல பாக்குறப்ப ஒரு சவுண்ட் வருது. உடனே அந்த ஆள் கெரல் பக்கமா லைட் அடிக்க கெரல் ஒளிஞ்சுக்கிறாங்க. அந்த ஆளும் யாரும் இல்லைன்னு நினைச்சிட்டு அப்படியே அங்கிருந்து கிளம்புறாரு. கெரல் இப்ப உள்ள போக வேற எதுவும் வழி இருக்கான்னு தேடிக்கிட்டு இருக்காங்க. இங்க இருக்க கேட்டு கூட செக்யூர்டா டிஜிட்டல் லாக்லாம் பண்ணியிருக்கு. அந்த நேரத்துல அங்க உள்ள ஒரு முயல் குட்டி போய் ஒரு பொறிக்கு வச்ச கம்பி கயிறை தட்ட பெரிய கம்பியில செஞ்ச ஒரு கதவு சாரி தடுப்பு வந்து விழுது. கெரல் ஒரு செகண்ட் சுத்தி முத்தி பார்த்துட்டு உடனே போய் அந்த தடுப்புக்குள்ள போய் நின்னுக்கிட்டு யாராச்சும் இருக்கீங்களா காப்பாத்துங்கன்னு கத்துறாங்க. அங்க இருக்க ஆள் அந்த தடுப்பு பொறி இருக்கிற சவத்துக்கு மேல குடி வந்து கண்ணை காட்டி கத்துறதை நிறுத்துங்க, வாக்கர் வந்துட போகுது, நீங்க யாரு, ஏன் என் இடத்துக்குள்ள வந்திருக்கீங்கன்னு கேக்குறாரு. கெரல் அதுக்கு நான் வந்த கார் பிரேக் டவுன் ஆகி என் நெத்தியில அடிபட்டுருச்சு, உங்கள்கிட்ட முதலுதவி பெட்டி எதுவும் இருக்குமான்றாங்க. அதுக்கு அந்த ஆளு இது ஒன்றும் அவசர மருத்துவமனை இல்லைன்றாரு. கெரல் ஆமா கரெக்ட் தான், உங்களுக்கு நான் யாருன்னெல்லாம் தெரியாது, ஆனா உங்களை பார்த்தா நல்லவர் மாதிரி இருக்கு, எனக்கு இப்ப அந்நியர்களின் கருணை தேவைப்படுதுன்னு சொல்றாங்க. அந்த ஆளும் கெரலோட கருணை மனுவை அக்செப்ட் பண்ணிட்டு சரி நான் உங்க காயத்துக்கு மருந்து தரேன், ஆனா நீங்க உடனே கிளம்பிடணும்னு சொல்லிட்டு கேட்டை ஓபன் பண்றாரு. அடுத்த சீன் கெரல் அந்த ஆளோட இடத்துக்குள்ள இருக்காங்க. காயத்தை தொடச்சிக்கிட்டே அவர்கிட்ட அவரோட பேரை கேட்க அந்த ஆளும் ஆஷ்னு சொல்ல கரல் தன்னைத்தானே இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப லைட்ஸ் ஆஃப் ஆகுது. ஆஷ் இப்ப இங்க எப்படித்தான் ஜென்ரேட்டர் மிஷின் கொஞ்சம் வீக்கா இருக்கு, அப்பப்ப ஆஃப் ஆயிடும்னு சொல்லிட்டு போய் ஜென்ரேட்டர் ஆன் பண்றாப்ல. கெரலும் ஓகேன்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க கார்லயும் ரேடியேட்டர் பிரச்சனையா தான் இருக்கும்னு நினைக்கிறேன்னு சொல்றப்ப ஆஷ் சரி நீங்க வேணும்னா இன்னைக்கு நைட் இங்க தங்கிட்டு காலையில கிளம்பிருங்கன்றாரு. கெரலும் ஓகேன்ற மாதிரி பார்க்க ஆஷ் நீங்க இங்க இருக்க கொட்டகையில தங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு கொட்டகைக்கு கூட்டிட்டு போறாரு. இங்க கொட்டகைக்கு வந்ததுமே கெரலுக்கு பழசெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. குறிப்பா அவங்க பொண்ணு சோஃபியா இறந்ததெல்லாம் ஞாபகத்துக்கு வருது. கெரலுக்கு அப்படியே சோஃபியா வந்து அவங்க கையை பிடிக்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்கும் போதே ஆஷ் வந்து இவங்களை தட்டி நீங்க ஓகேவான்னு கேட்டுட்டு கொட்டைக்குள்ள கூட்டிட்டு போறாரு. கெரல் உள்ள வந்ததுமே அவங்க இதுக்கு முன்னாடி பார்த்த பிளைட்டை பாக்குறாங்க. அப்படியே ஆஷ் கிட்ட நீங்க இதை ஓட்டுவீங்களான்னு கேட்க ஆஷ் டெய்லியும் சும்மா ஒரு ரவுண்டு போயிட்டு வருவேன்னு சொல்லிட்டு கெரலை உள்ள இருக்க ரூம்ல போய் தூங்க சொல்றாங்க. கெரலும் கொட்டைக்குள்ள இருக்க ரூமுக்குள்ள போனதும் ஆஷ் கதவை மூடிட்டு கிளம்புறாரு. அப்படியே இந்த இரவு கடந்து போகுது. அடுத்த நாள் ஆஷ் வந்து கெரலுக்கு சாப்பாடு கொடுத்து எழுப்புறப்ப கெரல் உங்களால என்னோட காரை ரெடி பண்ணி தர முடியுமான்னு கேட்கிறாங்க.
ஆஷ் அதுக்கு சரி ஓகே, இன்னைக்கு மதியம் மூணு மணிக்கு என் ஃபிளைட் எடுத்துட்டு நான் ரவுண்ட்ஸ் போறப்ப உங்க காருக்கு தேவையான பார்ட்ஸ் கிடைக்குதான்னு பார்த்துட்டு ஹெல்ப் பண்றேன்னு சொல்றாரு. கெரல் இப்போ உங்கள்ட்ட தான் ஃபிளைட் இருக்கே, நீங்க வேணா எங்கனாலும் போகலாம், ஏன் இங்கே இருக்கீங்கன்னு கேட்கிறாங்க. ஆஷ் அதுக்கு எனக்கு தேவையானதுதான் எல்லாம் இங்கே இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அலாரம் அடிக்குது. உடனே அவர் அவரோட பசுமை வீட்டுக்குள்ள போறாரு. கெரல் அவங்க மண்டைக்குள்ள ஏன் என்னவா இருக்குன்ற கேள்விகளோட பார்த்துக்கிட்டே இருக்காங்க. சீன் மத்தியானம் நேரத்துக்கு ஷிஃப்ட் ஆகுது. ஆஷ் அவரோட ஃபிளைட் எடுத்துட்டு ரவுண்ட்ஸ் கிளம்புறாரு. இப்போ வாக்கர் எல்லாம் ஆஷோட பண்ணை வீட்டை சூழ ஆரம்பிக்குதுங்க. கெரல் போய் பசுமை வீட்டுக்குள்ள என்ன இருக்குதுன்னு பாக்குறதுக்காக கதவை திறக்க பாக்குறாங்க. திறக்க முடியல. அப்படியே பக்கத்துல இருக்க இன்னொரு ரூமுக்குள்ள எதுவும் கிடைக்குமான்னு போய் பாக்குறாங்க. ஒரு மேப் கிடைக்குது. அதுல எங்க போறதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கும்போது பவர் கட் ஆகுது. ஏன்னா ஜென்ரேட்டர் ஆஃப் ஆயிருச்சு. இப்ப பண்ணை வீட்டோட மெயின் கேட்டும் ஓப்பன் ஆயிருச்சு. கெரல் போய் ஜென்ரேட்டர் ஆன் பண்ண போறாங்க. அப்ப பசுமை வீட்டோட ஞாபகம் வந்ததுமே ஜென்ரேட்டர் ஆன் பண்ணாம பசுமை வீட்டு பக்கமா போறாங்க. இங்க வாக்கர்ஸ் இப்ப பண்ணை வீட்டுக்குள்ள வந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. கெரல் இப்ப பசுமை வீட்டை திறக்க பாக்குறாங்க. திறந்துருச்சு. உள்ள என்ன இருக்குன்னு பாக்குறாங்க. வெறும் செடிகளா தான் இருக்கு. இன்னும் என்ன இருக்குன்ட்டு உள்ள போய் பார்த்தா உள்ள ஒரு சமாதி இருக்கு. அது மேல ஒரு மரம் வளர்ந்துருக்கு. அதுல ஏபின்னு செதுக்கி இருக்கு. ஒரு குட்டி பையனோட போட்டோ இருக்கு. சில விளையாட்டு ஜாமா பிளைட் பொம்மை எல்லாம் கூட தொங்க விட்டு இருக்குது. கரல் ஒரு குட்டி பையன் மியூசிக் பாக்ஸ் எடுத்து பிளே பண்ணிக்கிட்டே குழந்தைங்க பாட்டை முணுமுணுத்துக்கிட்டு இருக்காங்க. கண்ணுல கண்ணீர் வர ஆரம்பிக்குது. சரின்னு தன்னைத்தானே கண்ட்ரோல் பண்ணிட்டு கண்ணுல தொடச்சிக்கிட்டு இருக்காங்க. வெளியே பிளைட் வர சவுண்ட் கேக்குது. உடனே வெளியே வர பாக்குறாங்க. அப்போ வாக்கர்ஸ் பசுமை வீட்டுக்குள்ள வர ஆரம்பிச்சிருச்சுங்க. கெரல் அங்க பக்கத்துல இருக்க டூல்ஸை வாக்கர் வாயில குத்தி ரேக்லாம் இழுத்து போட்டு தப்பிக்க பாக்குறாங்க. ஆனா இங்க வாக்கர்ஸ் பசுமை வீட்டோட கண்ணாடியெல்லாம் உடச்சிட்டு உள்ள வர ஆரம்பிச்சிருச்சுங்க. கேரல் இன்னும் டூல்ஸ்லாம் எடுத்துட்டு வாக்கரை கொல்ல பாக்குறாங்க. ஆனா வாக்கர்ஸோட கூட்டம் அதிகமா இருக்கு. கேரல் உடனே மூணு ரேக்கை மதில் மாதிரி ஆக்கிட்டு அது மேல ஏற பாக்குறாங்க. வாக்கர்ஸ் கூட்டமா கேரளை பிடிக்க பாத்துக்கிட்டே இருக்குதுங்க. கேரல் பசுமை வீட்டோட டாப் கண்ணாடி உடச்சி தப்பிக்க பாக்குறாங்க. ஆஷ் இப்ப இங்க கன்னோட வந்துட்டாரு. கேரளை பார்த்து நீ இங்க என்ன பண்ணி வச்சிருக்கேன்னு கோவமா கேட்கிறாரு. கேரல் பதில் சொல்ல முடியாம முழிக்கிறாங்க. சீன் கட் ஆகுது. அப்படியே ரீஓபன் ஆகுறப்ப வாக்கர் எல்லாமே இறந்து போய் இருக்குதுங்க. ஆஷ் தனியா வாக்கர்லாம் இழுத்துட்டு போறாரு. கேரல் ப்ளீஸ் நான் ஹெல்ப் பண்றேன்னு சொல்றாங்க. ஆஷ் உனக்கு இதுக்குள்ள வர்றதுக்கு ரைட்ஸே கிடையாதுன்னு இன்னும் கோவப்படுறாரு. கேரல் இல்ல சமாதிக்கெல்லாம் ஒன்னும் ஆகல, ப்ளீஸ் நான் இதெல்லாம் க்ளீன் பண்ணி தரேன்றாங்க. ஆஷ் கோவமா ஓகே பண்ணு, ஆனா பண்ணதுமே இங்க இருந்து வெளியே போயிருன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. கேரல் எல்லா வாக்கர் டெட் பாடிஸையுமே கிளியர் பண்ணிட்டு போய் ஆஷை பாக்குறாங்க. ஆஷ் சமாதி முன்னாடி சோகமா உட்கார்ந்துருக்காரு. கேரல் ஹே சாரி, நான் உன்னை பத்தி தெரிஞ்சுக்க தான் உள்ள வந்தேன். உன்னை பத்தி தெரிஞ்சா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆகலாமேன்னு நினைச்சேன். ஏன்னா என் வாழ்க்கையில நான் ஃப்ரெண்ட்ஸை ரொம்ப மிஸ் பண்றேன்னு சொல்றாங்க. ஆஷ் நான் என் வாழ்க்கையில மிஸ் பண்றது ஃப்ரெண்ட்ஸ்லாம் இல்ல, நான் மிஸ் பண்றது என்னோட பையன் அபியை மட்டும்தான். என் பையன் பேர் அபி பட்டேல். அவன் சாகும்போது அவருக்கு ஏழு வயசு இருக்கும். ஏப்ரல் பத்தொன்பது காலையில எட்டு இருபத்தி மூணுக்கு இறந்தாரு. அதனாலதான் டெய்லி அந்த டைம்க்கு இங்க வந்து உட்கார்ந்து என் அபி கிட்ட நான் மன்னிப்பு கேட்பேன். அவரை பத்திரமா பாதுகாக்காததுக்கு. ஒரு அப்பாவா நான் அவரை காப்பாத்திருக்கணும், ஆனா தவறிட்டேன். அதான் நான் அவருக்காக இங்க ஒரு சமாதியை கட்டி அதை பாதுகாத்துக்கிட்டு இருக்கேன். அபி சின்ன குழந்தையா இருந்த போதே அவரோட அம்மா அவரை விட்டுட்டு போயிட்டாங்க. என் வாழ்க்கையில எனக்குன்னு இருந்தது என் அபி மட்டும்தான். அபிக்கு பிளேன்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். அவர் இறந்ததுக்கு அப்புறம் இங்க எனக்கு உடஞ்ச பிளேன் ஒன்று கிடைச்சிச்சு. நான் அதை சரி பண்ணி டெய்லி மேல யாரும் இல்லாத அந்த வானத்துக்கு போய் இந்த உலகம் இன்னும் பழைய மாதிரி தான் இருக்குன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டுப்பேன்னு சொல்றாரு. சீன் அப்படியே சாயங்காலத்துக்கு போகுது. கெரோல் பசுமை வீட்டோட சைட்ல ஓட்டு ஷீட்டை வச்சு உடஞ்ச கண்ணாடி இருந்த இடத்தெல்லாம் கவர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப ஆஷ் அங்க வர கெரல் ஹே நான் இதையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், நான் நாளைக்கு இங்கிருந்து கிளம்பிடுறேன்னு சொல்ல ஆஷ் ஓகே அப்படின்னா இன்னைக்கு நைட் என் கூட டின்னர் சாப்பிட்றீங்களான்னு கேட்கிறாரு. கெரலும் ஓகேன்னு சொல்ல அப்படியே நைட் ஆகுது.
ஆஷோட டைனிங் டேபிள்ல ஒரு சிரோகே ரோஸ் இருக்கு. கெரல் சாப்பிட வராங்க. ஆஷ் கெரலை வரவேற்கிறாங்க. கெரல் இந்த பூவை பார்த்ததுமே லைட்டா யோசனைக்கு போக ஆரம்பிக்கிறாங்க. அவங்க பொண்ணு சோஃபியா இறந்தப்ப டேரியல் இந்த ரோஸை தான் கெரலுக்கு கொடுத்திருப்பாரு. ஏன்னா இந்த ரோஸ் வந்து ஒரு நம்பிக்கையோட சின்னம். ஆஷ் அப்ப கெரல் கிட்ட சரி நீங்க அடுத்து எங்க போக போறீங்கன்னு கேட்கிறாரு. கெரல் நான் எட்டுன்னு ஒருத்தரை கல்யாணம் பண்ணேன். கல்யாணம் ஆனதுல இருந்தே வாழ்க்கை ரொம்ப கொடுமையான வாழ்க்கை தான். அதுக்கப்புறம் தான் என் வாழ்க்கையில சோஃபியா வந்தா. ஆனா அந்த வைரஸ்லாம் பரவுறதுக்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எட்டு சோஃபியாவை பிரான்ஸ்ல இருக்க அவங்க ஆன்டி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டாரு. எனக்கு பாஸ்போர்ட் கூட இல்லாததுனால என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. அப்ப சோஃபியாக்கு ஒரு பன்னெண்டு வயசு இருக்கும். நான் சோஃபியாவை ரீச் பண்ண ட்ரை பண்ணேன். ஆனா என்னால சோஃபியா கிட்ட பேச முடியலன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே ஆஷ் ஏ நீ இங்க கார் ரிப்பேர் ஆனதுனால வரல, நான் உன்னை பிரான்ஸுக்கு ஃபிளைட்ல கூட்டு போவேன்னு நினைச்சிட்டு இங்க வந்திருக்கியான்னு கேட்கிறாரு. கெரலும் ஆமான்ற மாதிரி சொல்ல ஆஷ் அப்படின்னா நீ என்கிட்ட பொய் சொல்லியிருக்கியான்னு கேட்க கெரல் ஒருவேளை உன்னோட ஆவி உயிரோட இருக்கான்னு தெரிஞ்சா நீ அதுக்காக தேவையான முயற்சி பண்ண மாட்டியான்னு கேட்கிறாங்க. ஆஷ் இப்ப கோவத்தோட அவி இப்ப உயிரோட இல்லைன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு அங்கிருந்து கிளம்புறாரு. இந்த நைட்டும் அப்படியே கடந்து போகுது. கெரல் விடிஞ்சதும் இங்கிருந்து கிளம்புறாங்க. ஆஷ் கெரல் போறதை கண்டுக்காம பசுமை வீடை தொடச்சிக்கிட்டு இருக்காரு. கெரலும் ஒண்ணுமே சொல்லாம நடக்க ஆரம்பிக்கிறாங்க. சீன் நெக்ஸ்ட்டுக்கு ஷிஃப்ட் ஆகுது. நெக்ஸ்ட்ல லோசாங் மார்ஷியல் ஆர்ட்ஸ் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. டேரியல் அப்ப அங்க வந்து உங்க மேத்திஸ் கிட்ட இருந்து எதுவும் தாக்கல் வந்துச்சான்னு கேட்கிறாரு. லொசாங் அதுக்கு ஜீனட் அவங்க மூணு பேர்த்தையுமே அவங்க கோட்டையில இருந்து வேற ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாங்களாம். மேத்திஸ் மற்றும் அவரோட தோழர்கள் போய் ஜீனட்டோட பாதையில வழிமறைச்சு மூணு பேர்த்தையும் காப்பாத்திடுவாங்கன்னு சொல்றாப்ல. டேரியல் நானும் அவங்களோட போகணுன்றாரு. லொசாங் புரியுது டேரியல், நீ உதவி பண்ண நினைக்கிற, ஆனா நாங்க அமைதிவாத இயக்கம், எங்களுக்கு வன்முறை பிடிக்காதுன்றாரு. டேரியல் நானும் அப்படித்தான், எனக்கும் வன்முறை எல்லாம் பிடிக்காது, என் மேல காட்டுற வரைக்கும்ன்றாரு. லோசாங் நீங்க பாரு டேரியல், இது பேரு ஜோ, நாங்க அக்கிடோல இதை வச்சு ட்ரெயின் பண்ணிக்கிறது யாரையும் காயப்படுத்துறதுக்காக இல்ல, எங்களை பாதுகாத்துறதுக்காகன்னு சொல்லிட்டு சரி நம்ம மக்களை நீயும் போய் பத்திரமா கூட்டிட்டு வான்னு சொல்றாப்ல. டேரியலும் ஓகேன்னு சொல்லிட்டு சந்தோஷமா சண்டைக்கு கிளம்புறாரு. லொசாங் உனக்கு இந்த ஜோ வேணுமான்னு கேட்கிறாரு. டேரியல் இந்த பல்லு குத்த குச்செல்லாம் எனக்கு வேணான்னு சொல்லிட்டு கிளம்புறாப்ல. இங்க கெரோல் நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்ப ஆஷ் கார்ல வந்து நான் கண்டிப்பா அவிக்காக எங்கனாலும் போவேன், எதுனாலும் பண்ணுவேன், ஆனா என் கேள்வி என்னன்னா நீ எப்படி இருப்பாங்க, என்ன பண்றாங்க, எங்க இருக்காங்கன்னு கூட தெரியாத ஒரு ஆளுக்காக இவ்வளவு தூரம் போவியான்னு கேட்கிறாரு. கெரல் அதுக்கு நான் தேடுற ஆளு உயிரோட இருக்காங்கன்ற நம்பிக்கை இருந்தாலே போதும், நான் தேடி போவேன்னு சொல்றாங்க. ஆஷ் நாம எதை பத்தி பேசுறோம்னு தெரியுதா, நம்ம பிளைட்டை கொண்டு போற இடத்துல யார் இருப்பாங்கன்னு தெரியாது, அங்க என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியாது, அங்க உள்ள வெதர் கண்டிஷன் தெரியாது, உனக்கு இதெல்லாம் புரியுதான்னு கேட்கிறாரு. கெரல் இதுக்கெல்லாம் சிம்பிளா நம்பிக்கை தானே எல்லாம்னு சொல்ல ஆஷ் சரிவா வண்டியில ஏறுன்றாரு. அடுத்த சீன் ஆஷும் கெரலும் பண்ண வீட்டுல மேப்ல எந்த ரூட் வழியா நம்ம போறதுன்னு பிளான் போடுறாங்க. கெரல் நம்ம பிளைட்ல போறதுக்கான எரிபொருளே நம்ம கிட்ட கிடையாது, நம்ம எப்படி போக போறோம்னு கேட்கிறாங்க. ஆஷ் இப்ப கெரலை ஷெட்டு கூட்டிட்டு போய் காட்டுறாரு. மனுஷன் ஷெட்டு ஃபுல்லா எரிபொருள் நிரப்பி வச்சிருக்காரு. அடுத்து இவங்க கிளம்புறதுக்கு முன்னாடி சாப்பிடறதுக்கு தேவையான சாப்பாட்டை அறுவடை பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப சரி நீங்க சோஃபியாவை எங்க இருந்து தேட ஆரம்பிக்க போறீங்கன்றாரு. கெரல் அதுக்கு எட்டோட ஆன்ட்டியோட வீட்டு அட்ரஸ் என்கிட்ட இருக்கு, அங்கிருந்து தான் ஆரம்பிக்க போறேன், ஆனா சோஃபியா அங்க இருப்பான்றது நிச்சயம் இல்லை, ஏன் உயிரோட இருப்பான்றது கூட நிச்சயம் இல்லைன்னு சொல்ல ஆஷ் இல்ல இல்ல நம்பிக்கையோட இருங்க, கண்டிப்பா அவங்க உயிரோட தான் இருப்பாங்கன்றாரு. கெரலும் ஆமான்னு சொல்லிட்டு இங்க இருந்து நகர்ந்து வந்து ஆஷ் கிட்ட மறுக்க பொய் சொல்றோமேன்னு ஃபீல் பண்ணிட்டு கிளம்புறாங்க. அடுத்த சீன்ல ஆஷ் அவரோட பிளைட்ல எக்ஸ்ட்ரா ஃபியூல் டேங்க் ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. கெரல் இப்போ வந்து நீங்க இதை கண்டிப்பா பண்ணணுமா, நீங்க ஏன் அவியை விட்டுட்டு வர போறீங்கன்னு கேட்கிறாங்க. நான் அவி இறந்தது சில மாசத்துக்கு வீட்டை விட்டு வெளியே வரவே இல்லை. எப்போ வந்தேனோ அப்பதான் நான் இந்த ஃபிளைட்டை கண்டுபிடிச்சேன், இதுதான் என்ன காப்பாத்துச்சு. இப்போ நான் உங்க கூட வரலைன்னா நீங்க செத்துருவீங்க, ஸோ நான் உங்களுக்காக உங்க கூட வரேன்னு சொல்றாரு. கேரல் என்ன சொல்றதுன்னு தெரியாம பாத்துட்டு இருக்காங்க. சீன் டேரியல் இருக்க இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகுது. இங்க மேத்தேஜ் டேரியல் கிட்ட ஜீனட்டோட படம் இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க வந்துரும். ஃபர்ஸ்ட் வர வண்டியை வெடிக்க வச்சதுமே எல்லாரும் பிளாக் நடந்த ஷாக்ல இருப்பாங்க. அப்ப நம்மளோட ஆட்களை காப்பாத்திட்டு நம்ம இங்கிருந்து கிளம்பிடணும்ன்றாரு. டேரியலும் ஓகேன்ற மாதிரி தலையை ஆட்டிக்கிட்டு இருக்காரு. மீதி எல்லாரும் போய் அவங்களோட பொசிஷன்ல ஒளிஞ்சுக்கிறாங்க. இங்க நெக்ஸ்ட்ல நியூஸ் லேடி லொசாங் கிட்ட நம்ம விழாவை சீக்கிரம் ஆரம்பிக்கணும்ன்றாங்க. லொசாங் இன்னும் அதுக்கான நேரம் வரலன்னு சொல்ல நியூஸ் லேடி நம்மளால அவங்கள ஜெயிக்க முடியாது, குறிப்பா அந்த அமெரிக்கனு சொல்றாங்க. லொசாங் அதுக்கு லாரண்ட் இன்னும் ரெடி ஆகலைன்னு சொல்றாரு. நியூஸ் லேடி ரெடி ஆகாது லாரண்டா இல்ல நீங்களான்னு கேட்கிறாங்க. லொசாங் லாரனை பார்த்துட்டு நாங்க ரெடி ஆகலைன்னு சொல்றாரு. இங்க பண்ண வீட்டுல ஒரே இடியும் புயலுமா இருக்கு. ஆஷும் கரலும் கிளம்புறதுக்கு தேவையான எரிபொருள் எல்லாம் பிளைட்ல நிரப்பிட்டு இருக்காங்க. அப்ப ஜென்ரேட்டர் மெஷின் மேல மின்னல் வந்து விழுந்து ஜென்ரேட்டர் புகஞ்சு போகுது. அப்படியே பண்ண வீட்டு கரண்ட் கட் ஆகி மெயின் கேட் ஓபன் ஆகுது. கேட் ஓபன் ஆகுற சவுண்ட் கேட்டதும் அங்க லாந்திக்கிட்டு இருக்கிற வாக்கர்ஸ் எல்லாம் இப்ப பண்ண வீட்டுக்குள்ள உள்ள வர ஆரம்பிக்குதுங்க. உள்ள ஜென்ரேட்டர்ல இருந்து வந்த தீப்பொறி பக்கத்துல இருக்க ஸ்டோர் ரூம்ல பட்டு ஸ்டோர் ரூம் வெடிக்குது. அதுல இன்னும் கொஞ்சம் எரிபொருள் இருந்திருக்கும் போல, அதனாலதான் தீப்பொறி பட்டதுமே அந்த இடம் வெடிச்சிருச்சு. அந்த இடமே இப்ப புகை மூட்டமா இருக்கு. ஆஷும் கரலும் போய் சுத்தி முத்தி பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஆஷ் சரி நம்ம சீக்கிரம் இங்கிருந்து கிளம்பணும், இல்லைன்னா பிளைட்லயும் தீ பிடிக்க வாய்ப்பு இருக்குன்றாரு. அப்ப தூரத்துல வாக்கர் வர சவுண்டு கேக்குது. உடனே ஆஷும் கரலும் கிளம்ப ஆரம்பிக்கிறாங்க. இங்க டேரியல் இருக்க இடத்துல ஜீனட்டோட படம் வந்துருச்சு. மேத்திஸோட குரூப் அலர்ட் ஆகுறாங்க. முதல் வண்டி மைன் மேல தாண்டி போகுது, ஆனா குண்டு வெடிக்கல. ரெண்டாவது மூணாவதுன்னு எல்லா வண்டியுமே குண்டு மேல அசால்ட்டா தாண்டி போய்கிட்டு இருக்குதுங்க. குண்டு வெடிக்கவே இல்லை. மேத்திஸ் இப்ப குண்டு வெடிக்கல, நாம இங்கிருந்து கிளம்புவோம்னு சொல்றாப்ல. டேரியல் மேத்திஸ் பேச்ச கேட்காம போய் முதல் வண்டியில வர டிரைவரை சுட்டு கொல்றாரு. அந்த வண்டியில தான் ஜீனட்டும் வராங்க போல. டிரைவர் இறந்ததுனால வண்டி இப்ப கொடசாயுது. ட்ரக்ல உள்ள ஜீனட்டோட படம் வந்து மேத்திஸோட படையை தாக்குது. மேத்திஸோட படையும் ஜீனட்டோட படையும் எதிர்த்தாக்குதல் பண்ணுது. டேரியல் மற்றும் மேட்ரிஸோட படை ஜீனட்டோட படையில உள்ள எல்லாத்தையுமே சுட்டு கொன்னுகிட்டு இருக்காங்க. பண்ண வீட்டுல ஆஷும் கேரலும் பிளைட்டை டேக் ஆஃப் பண்றதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. வாக்கர்ஸ் அவங்கள நெருங்கி வந்துகிட்டே இருக்காங்க. இங்க மேத்திஸோட படை இப்ப மார்டின், எமிலி மற்றும் ஃபாலோவை காப்பாத்திட்டாங்க. டேரியல் ஃபாலோவை காப்பாத்தி கூட்டிட்டு போய்கிட்டு இருக்கப்ப ஜீனட் காயத்தோட நிக்கிறத பாக்குறாரு. ஜீனட்டும் இங்க டேரியலை பார்த்துட்டு தேவதைங்க எப்பயுமே அவங்களோட கொடிய பேய்களை தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்ய அனுப்புவாங்கன்றாங்க. இங்க ஜீனட்டு நெஸ்ட தேவதைகள்னு டேரியல் டிக்சனை கொடிய பேயுன்னு தான் குறியிடுறாங்க. டேரியலும் அவரோட துப்பாக்கியில தோட்டாவெல்லாம் ரீலோட் பண்ணிட்டு ஜீனட்டை சுட ரெடியா ஏம் பண்றாப்புல. ஜீனட்டும் சாகுறதுக்கு துணிஞ்சிட்டு நெஞ்ச நிமித்திட்டு நிக்கிறாங்க. கரெக்டா டேரியல் சுட போறப்ப மூணு வண்டி ஏறி வெடிக்காத குண்டு இப்ப வெடிக்குது. டேரியல் டிக்சன் டைவர்ட் ஆயிட்டு மறுக்க ஜீனட்டை சுட திரும்புறாரு. ஜீனட் இங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. டேரியலும் இதுக்கு மேல ஜீனட்டை தேடாம அங்கிருந்து கிளம்புறாங்க. இங்க ஆஷ் பிளைட்டை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. கெரல் போய் பிளைட்ல ஏற போறப்போ ஒரு வாக்கர் பின்னாடி இருந்து அவங்கள தாக்க வருது. கெரல் அந்த வாக்கரை பிடிச்சு பிளைட்டோட காத்தாடியில தள்ளி விடுறாங்க. வாக்கர் ஜூஸ் ரெடி ஆயிருச்சு. அடுத்த வாக்கர்ஸ் வர்றதுக்குள்ள கெரல் போய் பிளைட்ல ஏறிடுறாங்க. பிளைட் இப்ப வாக்கர்ஸ் ரன்வேல டேக் ஆஃப் ஆகிறதுக்கு ரெடி ஆயிருச்சு. போற வழியில உள்ள வாக்கர்ஸ் எல்லாம் தள்ளி விட்டுட்டே போய் நம்ம பிளைட்டும் டேக் ஆஃப் ஆயிருது. வாக்கர்ஸ் எல்லாம் இப்ப பிளைட் பறக்கிற சவுண்ட்ல பிளைட் பக்கமா பாக்குறாங்க. இங்க பிளைட்ல கேரல் பயத்துல கண்ணை மூடி இருக்காங்க. ஆஷ் அவரோட பண்ண வீட்டை ஒரு பார்வை பாத்துக்கிறாங்க. அப்படியே கேரல் கிட்ட மூச்சை நல்லா இழுத்து பொறுமையா விடுங்க, இங்க பயப்படுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது, கொஞ்சம் உங்க முன்னாடி தெரியிற அழகை பாருங்கன்னு சொல்றாரு. கேரளும் திரும்பி பாக்குறாங்க. வானத்துல சூரியன் உதிக்குது. எபிசோட் அப்படியே முடியுது.
நியூஸ் லேடியோட பேர் என்ன? அவங்க என்ன செரிமனியை பற்றி பேசுகிறாங்க? ஜீனட்டுக்கு வச்ச குண்டு ஏன் வெடிக்கலை? நெஸ்ட்டுக்குள்ளே ஜீனட்டோட உளவாளிங்க யாரும் இருக்காங்களா? லாரன் ஃபாலோ பண்ண போவது யார? லொசாங்கோட பொறுமையவா இல்லை டேரியல் டிக்சனோட கோபத்தையா? கேரல் சொன்னது பொய்ன்னு தெரிஞ்சா ஆஷோட மனநிலை எப்படி இருக்கும்? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் தெரிஞ்சுக்க S A S Tamil voice சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க சப்ஸ்கிரிப்ஷன் தான் எனக்கு மோட்டிவேஷன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. கூடிய சீக்கிரம் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் வாழ்க வளமுடன்.